செட்டிநாட்டு வீடுகளிலும் செட்டிநாட்டு கல்யாணங்களிலும் அதிகமாக பயன்படுத்துகிற சங்கு மெக்ரோனியா பால் கூட்டு. பால் கூட்டு சொன்ன மாதிரி பாசி பருப்பு நல்லா குழந்து பால் கணக்கில் வந்துருச்சு. அழகாக குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுத்தோம்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் கட்டளை
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, செட்டிநாட்டு வீடுகளிலும் செட்டிநாட்டு கல்யாணங்களிலும் அதிகமாக பயன்படுத்துகிற சங்கு மெக்ரோனியா பால் கூட்டு.
என்ன சங்கு இங்குன்றீங்க, அது மெக்ரோனியான்றீங்க, பேர் வித்தியாசமாக இருக்குது.
அதாவது தமிழில் சொல்லக்கூடிய வார்த்தை அது ஊமச்சி மெக்ரோனியா, ஊமச்சின்னு சொல்கிறது.
ஊமச்சி மெக்ரோனியா.
அதை வந்து ஊமச்சின்னு சொல்கிறது. அதுக்கு வந்து இப்போ இங்கிலீஷுக்கெல்லாம் பல மொழியெல்லாம் பல பேர்களை மாற்றி வச்சுருக்காங்க செட்டி வீடுகளில். நம்மளுக்கு அது வந்து அவங்க சொன்னால் தான் நம்மளுக்கு தெரியும். அதனால அதுக்கு சங்கு மெக்ரோனியான்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்தா சங்கு வடிவத்தில் இருக்கும்.
ஓ,
அதுக்காக அது சங்கு மெக்ரோனியா பால் கூட்டு அப்படின்னு செட்டிய வீட்டில் பிள்ளையார் சொல்லி முதல்ல பருப்பு மஜ்ஜியலுக்கு அடுத்தது அதுதான் கூட்டு வச்சு தான் பாக்கி வெஞ்சனம் பூரா 11 வகை வெஞ்சனம் வச்சாலும் லயலில் கூட்டுத்தான் முதல்ல.
பால் கூட்டு
எடுத்தோடனே இந்த சங்கு மெக்ரோனி தான் வைப்பீங்க.
ஆமாம், கூட்டுன்னா சங்கு மெக்ரோனியா வைக்கிற இடத்துல அதை வைப்போம்.
அதான்.
இல்லைன்னா பால் கூட்டு வைப்போம், சவு சவு கூட்டு வைப்போம், முட்டைக்கோசு கூட்டு வைப்போம். எத்தனை வகை கூட்டு இருக்கோ கூட்டுத்தான் முன்னாடி வரும். அதுக்கு முன்னாடின்னு எடுத்துக்கிற போனால் ஸ்வீட்டு. அந்த ஸ்வீட்டை என்ன சொல்கிறதுனா, நம்ம சொல்கிறது இப்போ உள்ளுக்க கரண்டியை விட்டு கலக்க முடியாது வகுத்துக்குள்ளே போன பிறகு. இப்போ இது எல்லாத்தையும் கேட்கணும்னா அதுக்கு உள்ள கரண்டியாக அனுப்புகிறத எந்த வெஞ்சனத்துலையும் எந்த வகையிலையும் ஒரு ஸ்வீட்டு. நைட்டுக்கு சாப்பிட்ட பலகாரத்துலேயும் ஒரு ஸ்வீட்டு, காலையில் சாப்பிட்ற பலகாரத்துலேயும் ஒரு ஸ்வீட்டு, மத்தியானத்துக்கு சாப்பிட்ற உணவுலையும் ஒரு ஸ்வீட்டு வைக்கிறோம்னா அது ஒரு நம்மளுக்கு ஒரு சின்ன துடுப்பு மாதிரி உள்ளே விட்டுறது. அதை அது போய் எல்லாத்தையும் கலந்து கலக்கி எல்லாத்தையும் சீரண சக்திக்கு அனுப்பி உள்ளே வெளியில் அனுப்புறது அந்த ஸ்வீட்டானது. இப்போ நீங்கள் வெள்ளை வெள்ளை ஆமாம், நீங்கள் வெள்ளைக்கட்டியை வயிற்றுக்குள்ளே முழுக்கா போட்டிங்கன்னா அது கரைச்சிரும்.
இனிப்பு சாப்பிட்றது செரிமானத்துக்காக.
எந்த ஸ்வீட்டை எந்த தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னாலும் கரையும். அதே மாதிரி தான் வகுத்துக்குள்ளே போனதையும் சேருமானமாக இருக்கிறத கொஞ்சம் கலக்கி கரைச்சி சீரண சக்திக்கு அனுப்பி வெளியே அனுப்புறது ஸ்வீட்டு.
பாருங்க, இவ்வளோ பெரிய வரலாறு இன்னும் மட்டும் ஐயா சொல்லின்னு இருந்தார். இது நிறைய பேருக்கு தெரியாது. பாரம்பரியத்தில் இன்னும் நிறைய இருக்குது அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஒவ்வொன்றும் ஐயா வெளியே கொண்டு வருவார். இப்போதைக்கு இப்போ இவர் சொன்ன சமையலை நம்ம போய் பண்ணுறோம்.
என்னதுண்ணா அது?
அதாவது சங்கு மெக்கரனு பால் கூட்டு
சங்கு மக்ரோனியா பால் கூட்டு.
மெக்ரானியா மெக்குலோனியா.
மெக்குனியாவா?
ஐயா ரெண்டு பல்லு விழுந்து போச்சுன்னா வராது. இதுக்கு என்ன வேணும் சொல்றீங்க? இதுக்கு பல்லுக்கு பாதுகாக்கிறதுக்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது.
நான் பள்ளியில் சொன்னேனே.
ரொம்ப பேர் பல்லு இல்லாமல் தெரியுறான், பேச முடியாமல்.
ஆ சரி போலாம்.
போலாமா?
ஆ வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
இன்னைக்கு ஒரு 60 பேருக்கு ரோட்டில் தர்மம் எடுக்கிற மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோண்ணா.
தட்டுப்புடலான சாப்பாடு கொடுக்குறோம் கண்டிப்பாக.
என்னென்ன கொடுக்குறோன்னு மக்கள் சொல்லிடலாமா?
வெஜ் பிரியாணி, சைவ பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, கேசரி, வாழைப்பழம், அவிச்ச முட்டை.
சைவ பிரியாணி, 2,
அது எப்போ சைவமாச்சு?
தயிர் பச்சடி, கேசரி, கத்திரிக்காய் தொக்கு, காய்கறி போட்ட பிரியாணி, காலிஃப்ளவர் 65, வாழைப்பழம், தண்ணி பாட்டில்.
இதெல்லாம் கொடுக்குற சார்.
ஜப்பானில் வசிக்கும் திருமதி பிரேமா ராஜ்குமார் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்களை நினைத்து உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா அவங்களோட குடும்பத்தார் அண்ணா நகர் சென்னையிலேருந்து கொடுக்குறாங்கண்ணா.
திருமதி பிரேமா ராஜகுமார் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் ரோட்டோரம் உள்ள பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம். பைனாப்பிள் கேசரி ரெடிண்ணா.
சைவ பிரியாணிக்கு ஏற்ற கத்திரிக்காய் எப்படி தக தகன்னு மின்னுதா?
சூப்பர். சைவ சிக்கன்,
சைவ சிக்கனா? சிக்கன் மாதிரியா இருக்கேன். காலிஃப்ளவராண்ணா?
காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவர் 65.
நான் பிரியாணி ரெடிண்ணா.
பிரியாணி ரெடியா?
ஆமாம், இந்தா பாருங்க, அருமையாக இருக்கு.
திறந்தா தானே தெரியும். அட்டகாசம் அட்டகாசம் போங்க.
பாருங்க, அப்படியே போல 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 போலன்னு இருக்கு. Vegetable biryani ready.
Vegetable biryani ரெடியா? ஓகே.
சங்கு மெக்ரோனியா பால் கூட்டுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். இப்போ
பால் வைக்கவே இல்லை.
இது வெந்துருச்சுன்னா, இந்த பாசி பருப்பு வெந்துருச்சுன்னா இது வந்து காரம் கசப்பு எதுவுமே இல்லாதனால இது பாலுக்கு சமம்.
பாசி பருப்பு வந்துச்சு.
அதனால தான் இது பால் கூட்டுன்னு சொல்கிறது. பாசி பருப்பு போட்டோம்னாலே அது பால் கூட்டு.
நெய்யாயா?
நெய்,
நெய்.
நெய்.
சுத்தமான நெய்,
அடுத்தது இதான் நீங்கள் சொன்ன அந்த சங்கு மெக்கரோனியா?
ஆமாம்,
சங்கு மெக்ரோனியா. இங்கிலீஷில் வந்து பாஸ்தா.
சங்கை விட்டுறணுமா?
சங்கு விட்டுடணும். பாசி பருப்பு, பச்சை மிளகாய், வெங்காயம், பெரிய வெங்காயம், சீரகம், தேங்காய் பூ, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய்.
பெரிய வெங்காயம்,
வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணிக்கிறணும். பச்சை மிளகா அது மாதிரி வகுந்து போட்டுக்கிறணும். அப்படி சேர்த்துக்கணும்னா அதனுடைய காரம் அது கொடுத்துரும், இதனுடைய காரத்தை இது கொடுத்துரும். அது அதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருளை அது அதுவும் கொடுத்துரும்.
ருசி தந்துடும்.
காஞ்ச மிளகாய் எல்லா மிளகாயும் காயும் அப்படி சொல்லக்கூடாது. இதை வரமிளகாயின்னு சொல்லணும்.
வர மிளகாய்,
வரமிளகாயின்னு சொன்னோம்னா இந்த கலர் இந்த இந்த மாதிரி சிகப்பு கலராக இருக்கிறது இது வர மிளகாய், சம்பா மிளகாய்.
சம்பா மிளகாய்,
இதுதான் தாளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அந்த காஞ்ச மிளகாயின்னு சொல்கிறது குண்டு மிளகாய் அதை வந்து ஒரு புளியோதரைக்கு போட்டு தாளிக்கிறோம்னு வச்சுக்கலேன், அப்படி நாகப்பழ கலரில் நல்லா சிகப்பாக நல்லா உருண்டை உருண்டையாக கிடக்கும்.
குண்டு மிளகாய், சிகப்பாக இருக்கு.
கூட்டுக்கு பருப்பு வேக போடுறதுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றுறேன்.
வெள்ளை கூட்டு.
பால் கூட்டு, சங்கு மெக்ரோனியா பால் கூட்டு.
இதெல்லாம் தண்ணி ஊற்றிக்கிறோம். அதுவும் மழை தண்ணியா? பாசி பருப்பு சேர்க்குறீங்களா?
பாசி பருப்பு வேக வச்சுக்கிறோம் முன்ன.
5 பேருக்கு பண்ணணும் அப்படின்னா எல்லாமே ஒரு 10 கிராம் அளவு சேர்த்தோம்னா அது எல்லாமே இப்போ ஒரு 10 கிராம் அளவு சேர்த்தோம்னா ஒரு 5-6 பேர் நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம்.
10 கிராம் சாப்பிட்லாம்.
கூட 2 பேருக்கு வைக்கலாம். இதெல்லாம் நல்ல ருசியான பொருள். சாப்பிட்றதுக்கு யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. சின்ன குழந்தையா இருந்தாலும் 2 எடுத்து வாயில் அப்பிக்கிட்டே இருக்கும். மீன் கம்மாயில் இங்கே
கிண்டி விட்டுக்கிறோமாண்ணா?
ஆமாம் தம்பி, ஏன்னா பருப்பு போட்டு விட்டுட்டோம்னா அடியில் அப்படியே உக்காந்துரும்.
தண்ணி கம்மாய்க்கு போச்சுன்னா மீன் ஏறி
ம்.
அதனால் ஃபஸ்ட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கிறோம்.
நல்லா பொங்கி வருதுங்களே ஐயா.
நல்லா பொங்கல்.
ஐயா நல்லா மலர்ந்துச்சுங்களே.
ம்
ஒரு முக்கால் வேக்காடு இருக்குமா பாசிப்பருப்பு?
ம் முக்கால் வேக்காடு, முக்கால் வேக்காடு.
முக்கால் வேக்காடு.
இதோட இது வேகையில் அதுவும் சேர்ந்து முழுசா வந்துடும். இப்போ அதுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, அதுக்கு தேவையான பெரிய வெங்காயம் குண்டா வெட்டினது. இது ஒரு கொதி கொதிச்சு இந்த வெங்காயம் வெந்ததும் பச்சை மிளகாயும் வெந்ததும் என்ன பண்ணுறோம்னா இந்த சங்கு மக்ரோனியாவை அழைச்சி கொண்டாந்து இதில் வேக விட்டுற வேண்டியதான்.
தண்ணி ஊற்றி அலசிக்கிறோம்.
சங்கு மெக்ரோனி லேசாக
சங்கு மெக்ரோனி,
கரண்டிடுங்க. இது எவ்வளோ சேர்க்கணுங்க? 10 கிராம் சேர்த்தா போதுமா?
10 கிராமுக்கு இது ஒரு 20 கிராமாக சேர்த்தோம்னா கொஞ்சம் சேர்ந்தாப்புல கூட கிடைக்கும், ஐட்டம் குழம்பு கூட கிடைக்கும்.
20 கிராம் மெக்ரோனி சேர்க்கணும்.
கூட்டு. இது இந்த இது போட்டு இது வேகிறதோட தண்ணி அப்படியே சேர்ந்தாப்புல அளவு சேர்ந்தாப்புல அப்படி கூட்டு மாதிரி கெட்டியாக தண்ணியாக ஓடாமல்
தண்ணி வத்திருன்றீங்க. இது வெந்தோன்னா தண்ணி வத்திரும், போய் கூட்டு மாதிரி ரெடி ஆயிரும்.
வத்திரும். கூட்டு மாதிரி ரெடியாக இருக்கும். கூட்டுத்தேன். அப்புறம் என்னந்தா இதை இப்போ எடுத்து வச்சோம்னா இலையில இது கூட்டுத்தேன். நல்லா சேர்ந்து வந்துருச்சு.
சேர்ந்து வந்துச்சு. சேர்ந்து வந்தால் தானே கூட்டு.
இதில்
உப்பு கொஞ்சம் பத்தலைங்களா?
இறக்கி விட்டு இருப்பு வைங்கண்ணே.
சங்கு மெக்ரோனி பால் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இறக்கி வச்சு தாளி போட்டு வர்றோம்.
பால் கூட்டுக்கு இப்போ தாளி போட போகிறோம் நெய்யில்.
தாளி போட போகிறேன். நெய்யில் உளுந்தம் பருப்பு போட போகிறேன். அடுத்து வரமிளகா போடுவேன். சரிதானா?
சரி தாங்க.
அடுத்து சீரகம் வரட்டும். உளுந்தம் பருப்பு தான் இது வாசம். அந்த தீலா பற்றி போட்டது எப்படி வாடை வருதுன்னு கம்மாமான்னு.
அடுத்தது வரமிளகா சேர்த்துருக்கீங்க.
கரெக்டான டயத்துக்கு வந்துட்டீங்கண்ணே. சேரண்ணே வாங்கண்ணே.
சீரகம் போடுறோம்.
கொஞ்சம் போடுங்க. போது விடுங்க.
தேங்காய் பூ, கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்து போடலாம்ல.
கருவேப்பிலை ரெண்டும் போடுறேன் பாருங்க. போட்டுட்டு எடுத்துக்கிடுவோம்.
கல் மேலே
எங்கே வேலை முடியும். கரெக்டான நேரம். இது எதுக்கு இதில் அள்ளி போடுறேன்னா அதில் ஊற்றின நெய் சட்டியில் ஒட்டிக்கிட்டு இருந்துடாமல் எல்லாமே கூட்டுக்கறிக்கு போடுறதுக்காக.
ஓஹோ,
இதில் இருக்கிறதெல்லாம் வலிச்சு போட்டுட்டு கிண்டி விட்டு சாப்பிட்டு பாருங்க. சட்டியை தாக்க மிளகு குழம்பு தாளிக்கிறது
ம் இருங்க ஐயா. கூட்டு ரெடி.
நல்லா
இது வச்சு பார்த்துடலாமா ஐயா?
ஆ ஆ இல்லை வாசனைலாம் அங்கெல்லாம் கம கமன்னு இருக்குது,
இழுத்துட்டு வந்துச்சு போல இருக்க.
ஈரல் இருக்குது.
இன்னும் கொஞ்சம்
சங்கு மெக்ரோனியா பால் கூட்டு ரெடி, சாம்பார் ரெடி, சோறு ரெடி, சாப்பிட நாங்கள் ரெடி.
டேஸ்ட்டு சொல்லுங்க.
பத்திரமா?
பார்த்துருவோம்.
ம் அருமையாக இருக்கு.
ம்
ஆ
சோறு சாம்பார் கூட்டுக்கு நல்லா செட்டாக இருக்குது. முறையாக சைவம் இது.
பால் கூட்டு சொன்ன மாதிரி பாசி பருப்பு நல்லா குழந்து பால் கணக்கில் வந்துருச்சு. அழகாக குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுத்தோம்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. வீட்டில் வர விருந்தாளிங்களுக்கு இந்த மாதிரி தொட்டுக்கு செஞ்சு கொடுங்க.
சோத்தை கூட போட்டு செம்மையாக சாப்பிடுவாங்க. அருமையாக இருக்குது.
அப்புறம் பால் கூட்டு செய்கிறவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா ஐயா?
ஒன்றும் செய்ய விரும்பலை. இந்த நம்ம சொன்ன அளவை பார்த்து பண்ணினாங்கன்னா ஒரு குழந்தை குட்டிக்கு, ஒரு கட்டுச்சோத்துகளுக்கு, பிள்ளைகளுக்கு கொடுத்து விட ஸ்கூலுக்கு அது நல்லா இருக்கும், விரும்பி சாப்பிடுங்க.
ம் ம்
காரங்கள் இல்லாமல். இதை பார்த்து இது என்னத்தில் உங்கள் அம்மா பண்ணி கொடுத்துருக்காங்க, இது என்னத்தில் பண்ணா, எப்படிம்மா பண்ணா, எங்களுக்கும் சொல்லுங்கம்மா, எங்கள் அம்மாட்ட சொல்லி நாங்களும் பண்ணி கொண்டுக்கிட்டு வரோம் அப்படிங்கிறதுக்கு தப்ப நம்ம ஆள் ஆளுக்கு தேடி சொல்ல முடியாதுட்டா வீடியோவில் காமிக்கிறோம்.
ம்.
காமிக்கிறோம்.
எல்லாரும் பண்ணி கொடுங்க. குழந்தை குட்டிக்கு ஒரு கட்டிச்சோத்துக்கு காலையில் பண்ணி கொடுத்தீங்கன்னா மத்தியானத்துக்கு வச்சு சாப்பிட்டு வருங்க. அது நல்லா அல்வா துண்டு மாதிரி இருக்கும்.
பள்ளிக்கூடத்துக்கு போகிற பசங்க.
வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி புது புது வீடியோலாம் பார்க்கணுன்னாக்கா எங்கள் சேனலை பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ப்ரெஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
என்னென்ன வெஜிடபிள் பிரியாணிக்கு
கத்திரிக்காய் தொக்கு கட்டுறோம். கேசரி பார்சல் போட்டுக்கிறோம்.
பைனாப்பிள் கேசரி பார்சல் போடுறோம்.
செம்மையாக இருக்குதா?
கலர்ஃபுல்லாக இருக்குண்ணா.
வேறு லெவல்.
தட்டி தூக்குங்க.
தயிர் பச்சடி பார்சல் போட்டுக்கிறோம்.
சிறப்பான முறையில் veg biryani, cauliflower 65 அப்படியே இலையில மடித்து ரோட்டோரத்தில் கஷ்டப்படும் மக்கள் கொண்டு போய் அப்படியே கொடுக்குறோம்.
Veg biryani
அவ்வளோதாண்ணா.
அவ்வளோவே தான். இதில் வந்து வெஜ்ஜு பிரியாணியும் மீல் மேக்கர் 65யும் இருக்குது. ஒரு கேசரி, ஒரு கத்திரிக்காய் தொக்கு, ஒரு தயிர் பச்சடி,
ஓகே. ம். தயிர் பச்சடி ஒன்று,
ஒரு நாட்டு வாழைப்பழம் ஒன்று, குடிநீர் ஒன்று.
நாட்டு வாழைப்பழம், குடிநீர் ஒன்று.
அவ்வளோதானே.
இந்த மாதிரி ஒரு 60 பேர் போட்டுக்கிறோமா?
ஆமாங்கண்ணா.
ஆ,
பிரேமா ராஜகுமார் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சரி,
ஜப்பான்லேருந்து கொடுத்துருக்காங்க.
ஜப்பான்ல இருந்து.
ஆமாங்கம்மா.
சரி, பசி ஒன்றும் இன்னைக்கு சந்தை வருவாங்க, சாப்பிட முடியாதுன்னு உக்காந்துட்டு இருக்கேன்.
ஆ,
நீங்கள் கரெக்டாக வந்தீங்க. சிவனே சிவனே, சிறப்பு மானே.
உங்களுக்கு இந்த உணவு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருமதி பிரேமா ராஜகுமார் அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கணும். தினைக்கு கொண்டுகிட்டு வரணும், நாங்கள் சாப்பிடணும்.
இந்தாங்க.
கண்டிப்பாக சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஜெகஜோதியாக இருக்கணும். நல்ல வருமானம் வரணும்.
ஐயா, திருமதி பிரேமா ராஜ்குமார் அவங்களோட நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
வெஜ்ஜு பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க. சாமி எங்கே போயிருக்காரு, சாப்பாடை வச்சுட்றோம். திருமதி பிரேமா ராஜகுமார் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஐயா, திருமதி பிரேமா ராஜ்குமார் அவங்களோட முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
திருமதி பிரேமா ராஜகுமார் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த உணவு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருமதி பிரேமா ராஜகுமார் அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
அவங்க குடும்பத்தார்கள், அவங்க பிள்ளைகள் நோய் நொடி இல்லாமல் வாழையடி வாழையாக வம்சம் குலகோத்திரம் என்னைக்கும் பால் பொங்கி பட்டு பெருகி என்னைக்கும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
திருமதி பிரேமா ராஜகுமார் அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
புள்ள குட்டி பேரன் பேத்தி எல்லாருமே இங்கே நல்லா இருக்கணும்.
திருமதி பிரேமா ராஜகுமார் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆத்மா சாந்தி அடையும், அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்கவும் இறைவனை படுத்த மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
திருமதி பிரேமா ராஜ்குமார் அவங்களோட முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னை அண்ணா நகர்லேருந்து கொடுத்துருக்காங்கம்மா.
சாப்பாடு கொடுக்குறவங்க ஐயா மக்கா மாதிரி பிள்ளைங்குட்டி செல்வாக்கா இருக்கணும். கணபதி ஐயா நல்லா இருக்கணும். 100 வயசுக்கு குடும்பம் நல்லா இருக்கணும்.
இப்போ ஜப்பானில் இருக்காங்க.
ஜப்பான்
சாப்பாடு கொடுக்குறாங்க ஐயாங்க, 100 வயசு நல்லா இருக்கணும்.
என்னைக்கு கணபதி அள்ளி கொடுக்கணும், ஐயாங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. மக்கள் பேரம் பேத்தி செல்வாக்கு இருக்கணும்.
திருமதி பிரேமா ராஜகுமார் அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னை அண்ணா நகர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
என்ன 100 ஆண்டுக்கு மேலே நல்லா குடும்பம் குடும்பம் தலைமுறையாக தலைமுறையாக நல்லா இருக்கணும். நல்லா செல்வாக்காரோட இருக்கணும்.
திருமதி பிரேமா ராஜ்குமார் அவங்களோட முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னை அண்ணா நகர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
சாப்பிடுங்க.
சைவ பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க.
திருமதி பிரேமா ராஜகுமார் அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க. திருமதி பிரேமா ராஜகுமார் அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க.
சைவ பிரியாணி இருக்கு. திருமதி பிரேமா ராஜ்குமார் அவங்களோட முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக
சென்னையிலேருந்து கொடுத்துருக்குறாங்க.
நன்றி, ரொம்ப நன்றி.
திருமதி பிரேமா ராஜகுமார் அவங்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பான முறையில் இன்னைக்கு சாப்பாடு கொடுத்துருக்குறோம். எங்கெங்க இருக்காங்களோ அங்கங்கே போய் தேடி தேடி கொடுத்துருக்குறோம். ஜப்பானில் இருக்காங்க, சென்னையிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து இந்த ஏழை மக்கள் ஆசீர்வாதம் அவங்க குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாறின ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.